அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தேமுதிகவிற்கு மாநிலங்களவை MP seat உறுதியானது. எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த எல். சுதீஷ். தேமுதிக அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ளது. 18வது மக்களவைத் தேர்தலில் இருந்து இந்த கூட்டணி தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. தேமுதிகவிற்கு 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுது அதிமுக சார்பில் 5 மக்களவை தொகுதிகளுக்கான இடங்களையும் ஒரு மாநிலங்களவை சீட்டையும் தருவதாக அப்பொழுது வாக்குறுதி அளிக்கப்பட்டதாக தேமுதிக தற்பொழுது கூறி வருகிறது. ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி இதனை திட்டவட்டமாக மறுத்தார். நாங்கள் ஒருபோதும் அவ்வாறு கூறவில்லை. ஒருவேளை நாங்கள் அப்படி கூறியிருந்தால் ஒப்பந்த பத்திரத்தில் இடம்பெற்றிருக்கும். அவ்வாறு ஏதாவது ஆதாரம் இருந்தால் காண்பிக்கலாம் என கூறியிருந்தார். இதன் பின்பு தேமுதிக அதிமுக கூட்டணியில் நெருடல் ஏற்பட்டது. மேலும் அதிமுக தலைமை தேமுதிகவை பொறுமை காக்கும்படி கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. சமீபத்தில் பேசிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்களோ, அதிமுக எங்களுக்கு ஒரு மாநிலங்களவை MP சீட்டை தருவதற்கு வாக்குறுதி அளித்துள்ளார்கள், கொடுப்பது அவர்களின் கடமை. தற்பொழுது நாங்கள் எந்த கூட்டணியிலும் இல்லை. வரும் ஜூன் மாதம் கடலூரில் எங்களது மாநில மாநாடு நடைபெற உள்ளது. அப்பொழுதுதான் நாங்கள் எந்த கூட்டணியில் உள்ளோம் என்பதை தெளிவாக அறிவிப்போம் என கூறியிருந்தார். மேலும் சமீப காலமாக திமுகவை வாழ்த்தி பேசுவதையும் அவர் வாடிக்கையாக கொண்டிருந்தார். இது அதிமுக கூட்டணிக்குள் மிகப்பெரிய நெருடலை ஏற்படுத்தி இருந்தது. திமுக கூட்டணி வலிமையாக உள்ளது. திமுக கூட்டணியில் பல கட்சிகள் உள்ளன. நெடுநாளாக இந்த கூட்டணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதிமுக கூட்டணியில் தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, IJK, புதிய நீதி கட்சி, அமமுக போன்ற கட்சிகள் மட்டுமே இடம்பெற்றுள்ளது. அதிலும் அமமுக எங்கள் கூட்டணியில் இல்லை என நத்தம் விஸ்வநாதன், உதயகுமார் போன்றவர்கள் கூறி வருகிறார்கள். OPS TTV தினகரனை எங்கள் கூட்டணிக்குள் கொண்டு வர மாட்டோம் என எடப்பாடியும் திட்டவட்டமாக மறுத்து வருகிறார். தற்பொழுதைய சூழ்நிலையில் அதிமுக கூட்டணி ஒரு வலிமையான கூட்டணி இல்லை என கூறப்பட்டு வருகிறது. இந்த கூட்டணியை வலிமையாக்குவதற்காக பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, புதிய தமிழகம் போன்ற கட்சிகளோடு தொடர்ந்து கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். தற்பொழுது மாநிலங்களவை MP சீட்டை கொடுத்தால் மட்டுமே அதிமுகவோடு கூட்டணி என்ற நிலைக்கு தேமுதிக வந்துவிட்டது. இதனால் வேறு வழியின்றி தேமுதிகவிற்கு ஒரு சீட்டை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை அதிமுகவிற்கு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியும் எங்களுக்கு ஒரு MP seat வேண்டும் என தொடர்ந்து பிடிவாதமாக இருந்து வருகிறார்கள். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் தற்பொழுது உள்கட்சி குழப்பம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் அவர்கள் அதிக அளவு அதிமுகவிற்கு நெருக்கடி தரவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் நேற்று எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் சென்னை இல்லத்திற்கு தேமுதிகவின் பொருளாளரான சுதீஷ் அவர்கள் சென்று பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. இந்த பேச்சுவார்த்தை தேமுதிக அதிமுக இடையேயான மாநிலங்களவை MP சீட்டிற்காக என்றும் கூறப்பட்டு வருகிறது. எடப்பாடி பழனிச்சாமி உறுதியளித்தாரா என்ன என்று தெரியவில்லை. அதே சமயத்தில் தேமுதிக தரப்போ எங்களுக்கு அதிமுக மாநிலங்களவை MP சீட்டை ஒதுக்கும் என்பதில் உறுதியாக இருக்கின்றோம் என்று கூறுகிறார்கள். அப்படியென்றால் எடப்பாடி பழனிச்சாமி மாநிலங்களவை MP சீட்டை தேமுதிகவிற்கு தருகிறார் என்றுதான் பொருள் ஆகிறது. மேலும் ஒரே ஒரு MP seat மட்டுமே தற்பொழுது அதிமுக வசம் உள்ளது. 6 MP சீட்டுகள் தற்பொழுது காலியாக உள்ளது. அதில் 4 இடங்கள் திமுக நிரப்ப உள்ளது. மீதமுள்ள 2 இடங்கள் அதிமுகவிற்கு, அதில் ஒன்று தேமுதிகவிற்கு வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. மீதம் உள்ள ஒரு MP தொகுதியையும் பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டு வருகிறது. ஆனால் அந்த இடத்தை அதிமுகவின் ஜெயக்குமார் அல்லது விந்தியா போன்றவர்களுக்கு வழங்கலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. இதன் இறுதி முடிவை அக்கட்சியின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிச்சாமி தான் அறிவிக்க வேண்டும். இன்றோ அல்லது நாளையோ இந்த அறிவிப்பு வெளியாகும் என கூறப்பட்டு வருகிறது. மேலும் எல் சுதீஷ் அவர்கள்தான் தேமுதிகவின் சார்பில் மாநிலங்களவை எம்பியாக உள்ளார் என்று தேமுதிகவின் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றது. ஆனால் ஒரு சிலரோ இல்லை, எங்கள் கட்சியின் இளைஞரணி செயலாளரான திரு விஜயபிரபாகரனை மாநிலங்களவை எம்பியாக்கும் திட்டம் எங்களுக்கு உள்ளது என கூறுகிறார்கள். ஆனால் பல நிர்வாகிகள் விஜயபிரபாகரன் அவர்கள் இளைய வயதுக்காரர், மேலும் அவர் தற்பொழுதுதான் அரசியலுக்குள் நுழைந்துள்ளார், தற்பொழுது அவருக்கு இளைஞர் அணி செயலாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது, மேலும் மாநில அரசியலில் கவனம் செலுத்த வேண்டி அவர் மாநிலங்களவை MP சீட்டை ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்றே தெரிகிறது என குறிப்பிட்டுள்ளார்கள். நன்றி.